என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு ஏழு, கதை கணக்குகள். இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள சூழல்கள் எழுதப்பட்ட அட்டைகள், அதனுடன் தொடர்புடைய கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் கூற்று எழுதப்பட்ட அட்டைகளையும் ஆசிரியர் முன்னதாகவே வெட்டி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். இந்த செயல்பாட்டுல இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. மாணவர்களை குழுக்களா பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பாக தரையில் இரண்டு வட்டங்களை வரைந்து ஒரு வட்டத்தில் சூழல்கள் அடங்கிய அட்டைகளையும் மற்றொரு வட்டத்தில் அதனோடு தொடர்புடைய கணக்குகளையும் வைக்கணும். பிறகு ஆசிரியர் தொடங்கலாம்னு கூறியதும் ஒவ்வொரு குழு மாணவர்களும் தனக்கு முன்பாக உள்ள வட்டங்களிலிருந்து முதலில் கதை சூழலை படித்து அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும். பிறகு மற்றொரு வட்டத்தில் உள்ள அதனுடன் தொடர்புடைய கணக்குகளை கண்டுபிடித்து விரைவாக பொருத்தணும். இதே போன்று சில சுற்றுகள் முடிந்த பிறகு முதல் குழு மாணவர்கள் தாங்களாகவே ஒரு சூழலை கூற இரண்டாம் குழு மாணவர்கள் அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும். இதே போல குழு மாற்றி தொடரணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னு பார்த்தோம்னா, இரு வகுப்பு மாணவர்களுமே அன்றாட வாழ்க்கை கணக்குகளை உருவாக்கி தீர்வு காண தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாட்டோட இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்வாங்க.